அனைவருக்கும் வாழ்த்துக்கள். புதிய ஆண்டிலே நாம் வந்திருக்கிறோம். ரெண்டாயிரத்தி இருபத்தாறாவது ஆண்டு முதல் மாதம் முதல் வாரத்திலே நாம் கூடி வந்திருக்கிறோம். இந்த ஆண்டு எப்படிங்க இருக்கும்? இந்த ஆண்டு நமக்கு நல்லா இருக்குமா? இந்த ஆண்டு முழுவதும் எப்படி இருக்கும்னு நிறையா பேருக்கு என்ன இருக்கலாம். கர்த்தர் இந்த ஆண்டு நம் ஒவ்வொருவருக்கும் ஆசீர்வாதத்தையும் நன்மையையும் அவர் வைத்திருக்கிறார். இந்த ஆண்டு நமக்கு ஆசீர்வாதத்தின் ஆண்டு. கர்த்தருடைய நன்மை நம்முடைய வாழ்க்கையிலே ஒவ்வொரு நாளும் பார்க்கக்கூடிய ஆண்டாக இந்த ஆண்டை கர்த்தர் நமக்கு தந்திருக்கிறார். நியூ இயர்ன்றது நம்பர் தான் மாறி இருக்குது. இருபத்தஞ்சி இருபத்தாறாக மாறி இருக்குது. ஒரு கேலண்டர்லாம் மாறி இருக்குது. அப்படி கிடையாது. ரெண்டாயிரத்தி இருபத்தாறாவது ஆண்டு இந்த ஆண்டு முழுவதும் கர்த்தருடைய மகிமை நம்முடைய வாழ்க்கையிலே நாம் பார்க்கிற ஆண்டாக, கர்த்தருடைய மகிமை நம்முடைய வாழ்க்கையில் வெளிப்படுகிற ஆண்டாக, கர்த்தருடைய ஆசீர்வாதமும் நன்மையும் ஒவ்வொரு நாளும் நாம் அனுபவிக்கிற ஆண்டாக கர்த்தர் இந்த ஆண்டை நமக்கு தந்திருக்கிறார். ஆகாய் தீர்க்கதரிசியில கர்த்தர் சொன்னார் பாரு, எல்லாம் வெறுமையா இருக்குன்னு நினைக்கிறியா? தானியம் இல்லைன்னு நினைக்கிறியா? களங்கள் வெறுமையாயிடுச்சுன்னு நினைக்கிறியா? போன வருஷம் வரைக்கும் அப்படி இருந்திருக்கலாம். புதிய ஆண்டிலே கர்த்தர் சொல்றார், நான் இன்று முதல் உங்களை ஆசீர்வதிப்பேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். கர்த்தர் சொல்லியிருக்கிறத நாம விசுவாசிக்கணும், பிலீவ் பண்ணணும், அவ்வளோதான். ஏன்னா இயேசுதான் சொன்னார், நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமையை காண்பாய். கர்த்தர் சொல்லியிருக்கிறத நாம விசுவாசிக்கும் போது, அவர் ப்ராமிஸ் பண்ணியிருக்கிறார், அதை நாம பிலீவ் பண்ணும்போது தேவனுடைய மகிமை வாழ்க்கையில வெளிப்படுகிறது. ஆதியாகமம் இருபத்தாறாவது அதிகாரத்தில் இது எல்லாருக்கும் தெரியும், பல நேரம் நாம் கேட்டிருக்கிறோம், படித்திருக்கிறோம். ஈசாக்குன்னு ஒரு மனிதன், அந்த மனிதனுடைய அப்பா பேர் தான் ஆபிரகாம். அந்த ஆபிரகாமை தான் கர்த்தர் பிடிச்சார். ஆதாம் ஏவாள் பாவம் செஞ்சதுக்கப்புறம், ஏதேன் தோட்டத்தை இழந்ததுக்கப்புறம் நோவா காலம் வந்துச்சு. நோவாவுக்கு அப்புறம் கர்த்தர் ஒரு மனிதனை தேடினார். ஆபிரகாம்னு ஒரு மனுஷனை கண்டுபிடிச்சார். ஆபிரகாமுக்கு கர்த்தர் வாக்கு பண்ணார், நான் உன்னை ஆசீர்வதித்து உன் பேரை பெருமைப்படுத்துவேன், நீ ஆசீர்வாதமாக இருப்பாய், உன்னை ஆசீர்வதிக்கிறவனை ஆசீர்வதிப்பேன், உன்னை சபிக்கிறவனை சபிப்பேன், பூமியில் உள்ள வம்சங்கள் எல்லாம் உனக்குள் ஆசீர்வதிக்கப்படும். ஆசீர்வாதத்தை அவனுக்கு வாக்கு பண்ணது மட்டும் கிடையாது, அந்த ஆசீர்வாதத்துக்கு ஆபிரகாமின் ஆசீர்வாதம்னு பேர் வச்சார். இயேசுவை விசுவாசிக்கும் போது நம்மளை பார்த்து கர்த்தர் சொல்றாரு, ஆபிரகாமுக்கு சொன்ன ஆசீர்வாதம் ஃபுல்லாக உங்களுக்கு உரியது. ஆபிரகாமுடைய மகன் தான் ஈசாக்கு. சிச்சுவேஷன்லாம் ரொம்ப பயங்கரமாக இருக்குது. ஃபெமைன் எங்கே பார்த்தாலும் இருக்குது. அந்த தேசத்தில் எல்லாரும் ஈஜிப்டை நோக்கி ஓடுறாங்க, ஈஜிப்டை நோக்கி போகிறாங்க. கொடிய பஞ்சம் இங்கே நிலவுது. ஈசாக்கை பார்த்து கர்த்தர் சொல்றாரு, நீ போகாத, நீ இங்கே இரு, ஏன்னா உங்க அப்பாவுக்கு நான் வாக்கு பண்ணியிருக்கிறேன். சொல்றாரு, நான் உன்னோடு கூட இருந்து உன்னை ஆசீர்வதிப்பேன். ஈசாக்கு அங்கே இருக்கிறார், கேரார் அப்படின்ற ஒரு இடத்துல குடியிருக்கிறார். அடுத்து பார்த்தீங்கன்னா ஈசாக்குக்கு ஒரு தாட்டு வருது, எல்லாரும் போயிட்டாங்க வேற தேசத்துக்கு, விதைச்சு தான் பார்க்கலாம். அந்த தேசம் முழுவதும் விதைக்கிறார் ஈசாக்கு. அந்த தேசத்துல விதை விதைச்சு கர்த்தருடைய ஆசீர்வாதம் உண்டாகுது.
கர்த்தருடைய ஆசீர்வாதம் வெளிப்படையாகவே தெரியுது. நூறு மடங்கு அறுவடை செய்கிறாரு. அந்த ராஜாவே சொல்றாரு பாருங்க, கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறார், நாங்கள் பார்க்குறோம், கண்ணால் பார்க்குறோம், உங்க கூட ஒரு உடன்படிக்கை பண்றதுக்காக வந்திருக்கிறோம், கர்த்தர் உங்களை ஆசீர்வதிச்சிருக்கிறாரு, கர்த்தருடைய ஆசீர்வாதம் உங்கள் மேல் இருக்கிறதுன்னு சொல்லி ராஜா சொல்றாரு ஈசாக்கு பாரு. கர்த்தர் இந்த ஆண்டு நமக்கு ஆசீர்வாதத்தை ஸ்டோர் பண்ணி வைத்திருக்கிறார். கர்த்தரை ஒவ்வொரு நாளும் நாம் தேடும்போது ஒவ்வொரு நாளும் நமக்கு பரலோகத்திலிருந்து நன்மையும் கிருபையும் நம்முடைய வாழ்க்கையிலே, குடும்பத்திலே, செய்கிற வேலையில, பிள்ளைகளுடைய வாழ்க்கையில நன்மையும் கிருபையும் ஒவ்வொரு நாளும் பொழிய அவர் கிருபை செய்கிறார். சங்கீதம் எண்பத்தி நான்கு பதினொன்றுல தாவீது சொல்றார், உத்தமமாய் நடக்கிறவர்களுக்கு அவர் நன்மையை வழங்காதிரார். உண்மையாக ஹானஸ்டான ஒரு உள்ளத்தோடு கர்த்தருடைய வழியிலே நாம் நடக்கும்போது, அவர் வைத்திருக்கிற இந்த நீதியின் பாதையில நடக்கும்போது, உண்மையாய் அவரை விசுவாசிக்கும் போது அவர் நமக்கு ஒவ்வொரு நாளும் நன்மையை தந்து கொண்டே இருக்கிறார். நூற்றி இருபத்தெட்டாவது சங்கீதத்தில் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையை பற்றி ஒரு பிக்சர், ஒரு மனுஷனுடைய வாழ்க்கையெல்லாம் எப்படி இருக்கணும், மேப் மாதிரி ஒன்று கொடுத்துருக்காரு பாருங்க. கர்த்தருக்கு பயந்து அவர் வழிகளில் நடக்கிறவன் எவனோ அவன் பாக்கியவான். கர்த்தரை தேடும்போது, ஒவ்வொரு நாளும் அவரிடம் நாம் ஜெபிக்கும் போது, அவரிடம் பேசும்போது, ஒவ்வொரு நாளும் அவரை நோக்கி பார்க்கும்போது நம்மை வழி நடத்துகிறார், நமக்கு ஆலோசனை சொல்றார். அந்த வழியில் நம்ம நடக்கும்போது, கர்த்தருடைய வழியில் நாம் நடக்கும்போது, நீதியின் பாதையில் கர்த்தர் வச்சிருக்கிற அந்த பாதையில் நாம் நடக்கும்போது அந்த லைஃப் ஒரு பிளெஸட், ஒரு பிளெஸ்ஸிங்கான ஒரு லைஃபாக அது இருக்கிறது. ஆசீர்வதிக்கப்பட்ட ஒரு வாழ்க்கை. அடுத்து சொல்றார், உன் கைகளின் பிரயாசத்தை நீ சாப்பிடுவாய், உனக்கு பாக்கியமும் நன்மையும் உண்டாயிருக்கும். வேலை செய்கிறோம், நம்ம செய்கிற வேலையில் கர்த்தர் ஆசீர்வாதத்தை கட்டளையிடுகிறார். கையிட்டு செய்யும் வேலையெல்லாம் கர்த்தர் ஆசீர்வதிப்பார். ரிவார்டு வருது. கர்த்தர் நம்முடைய வேலையை ஆசீர்வதிக்கிறார், நம்முடைய ஒர்க்கை பிளஸ் பண்றார், ரிவார்டு கொடுக்கிறார், பிளஸடான ரிவார்டு, ஆசீர்வதிக்கப்பட்ட பலன். இதெல்லாம் விசுவாசிக்கணும். பாக்கியமும் நன்மையும் உண்டாயிருக்கும். Blessing and goodness shall be yours in this year. உங்களுக்கு இந்த ஆண்டு முழுவதும் பாக்கியமும் ஆசீர்வாதமும் நன்மையும் உண்டாயிருக்கிற ஆண்டாக கர்த்தர் இந்த ஆண்டை மாற்றுவார். அடுத்து குடும்பத்தை பற்றி வர, உன் மனைவி உன் வீட்டார்களில் கனிதரும் திராட்சை கொடியை போல் இருப்பாள், உன் பிள்ளைகள் உன் பந்தியை சுற்றிலும் ஒலிவு மர கன்றுகளைப் போல் இருப்பார்கள். ஒரு ஃபேமிலி ட்ரீ அங்கே வருது. ஹஸ்பண்ட், ஒய்ஃப், சில்ட்ரன், கணவன் மனைவி பிள்ளைகள், அவங்க வாழ்க்கை எப்படி இருக்கும் இங்க சொல்றாரு. அடுத்து சொல்றாரு பார், இதோ கர்த்தருக்கு பயப்படுகிற மனுஷன் இவ்விதமாக ஆசீர்வதிக்கப்படுவான். கர்த்தருக்கு பயந்து நம்ம அவர் வழியில் நடக்கும்போது அந்த வாழ்க்கையை முதல்ல கர்த்தர் பிளஸ் பண்றாரு, செய்கிற வேலையை கர்த்தர் பிளஸ் பண்றாரு. அந்த வேலைக்கு பிளெஸ்ஸிங்கான ரிவார்டா நமக்கு தர எக்ஸ்பீரியன்ஸ் பண்ண வைக்கிறார். அவர் தர அந்த பலனை, நன்மையான அந்த பலனை ஒவ்வொரு நாளும் நம்ம எக்ஸ்பீரியன்ஸ் பண்ண வைக்கிறார். மனைவியை ஆசீர்வதிக்கிறார், பிள்ளைகளை ஆசீர்வதிக்கிறார், குடும்பத்தை கர்த்தர் நன்மையினால் நிரப்புகிறார். இவ்விதமாக கர்த்தர் அவரை நோக்கி பார்க்கிற மனுஷனை, அவருடைய வழியில் நடக்கிற மனுஷனை ஒவ்வொரு நாளும் அவரிடம் ஜெபிக்கும் போது இப்படிப்பட்ட ஆசீர்வாதங்களால் கர்த்தர் நிறைக்கிறார். கர்த்தர் சீயோனிலிருந்து உன்னை ஆசீர்வதிப்பார். நீ ஜீவனுள்ள நாளெல்லாம் எருசலேமின் வாழ்வை காண்பாய். சமாதானமான ஒரு வாழ்க்கை, நன்மையான ஒரு வாழ்க்கை, ஆசீர்வதிக்கப்பட்ட ஒரு வாழ்க்கை. பரத்திலிருந்து கர்த்தர் நம்மை ஒவ்வொரு நாளும் ஆசீர்வதிக்கிறார். நீ உன் பிள்ளைகளின் பிள்ளைகளையும் இஸ்ரவேலுக்கு உண்டாகும் சமாதானத்தையும் காண்பாய். தலைமுறை தலைமுறையாக இந்த ஆசீர்வாதம் தொடர்ந்து கர்த்தருடைய ஆசீர்வாதம் நம்முடைய சந்ததியை தலைமுறை தலைமுறையாக நிறைக்க ஆரம்பிக்கிறது. கர்த்தர் நம்ம விசுவாசிக்கும் போது, நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமையை இந்த ஆண்டிலே ஒவ்வொரு நாளும் காண்பாய் என்று கர்த்தர் சொல்கிறார். கர்த்தரை நாம் விசுவாசிக்கும் போது, அவர் நோக்கி பார்க்கும் போது, அவருடைய வழியில் நடக்கும் போது ஒவ்வொரு நாளும் கர்த்தர் நன்மையும் கிருபையும் ஆசீர்வாதத்தையும் ஜீவனையும் நம்முடைய வாழ்க்கையிலே, நம்முடைய குடும்பத்திலே, நாம் செய்கிற வேலையிலே கட்டளையிடுவாராக. இந்த ஆண்டு முழுவதும் கர்த்தருடைய ஆசீர்வாதம் உங்கள் ஒவ்வொருவரையும் நிறைக்கட்டும். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஜெபிப்போம். பரலோகத்தின் தகப்பனே, இயேசு நாமத்திலே துதிக்கிறோம். நன்றியோடு இயேசு நாமத்திலே ஸ்தோத்திரிக்கிறோம். புதிய இந்த ஆண்டை, இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாவது ஆண்டை நீர் எங்களுக்கு நன்மையான ஒரு கிஃப்டாக நீர் தந்திருக்கிறபடியால் துதிக்கிறோம். இந்த ஆண்டு முழுவதும் ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஒவ்வொரு குடும்பத்தையும் இங்கே வந்திருக்கிற ஒவ்வொரு ஜனங்களையும் கர்த்தர் நீர் ஆசீர்வதித்து பிள்ளைகள் செய்கிற வேலையிலும் உம்முடைய ஆசீர்வாதத்தை நீர் ஊற்றுவீராக, நன்மையினால் நீர் நிரப்பீராக. இந்த ஆண்டு முழுவதும் ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் கர்த்தர் நீரே பலனாக ஜீவனாக இருந்து ஒவ்வொரு பிள்ளைகளையும் வழிநடத்தி பாதுகாத்து நீர் காத்துக்கொள்ளும்படி நாங்கள் ஜெபிக்கிறோம். நீர் ஆசீர்வதிப்பீராக. இயேசு நாமத்தில் பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.
ஆசீர்வதிக்கும் தேவன் நம்மை ஆசீர்வதிப்பாரே. ஆசீர்வதிக்கும் தேவன் நம்மை ஆசீர்வதிப்பாரே. துதி ஸ்தோத்திரம் இயேசுநாதா, துதி உமக்கே என்றுமே. துதி ஸ்தோத்திரம் இயேசுநாதா, துதி உமக்கே என்றுமே. ஆசீர்வதிக்கும் தேவன் நம்மை ஆசீர்வதிப்பாரே. ஆபிரகாமை ஆசீர்வதித்தவர் ஆசீர்வதிப்பாரே.
ஈசாக்கை ஆசீர்வதித்த தேவன் ஆசீர்வதிப்பாரே. ஆபிரகாமை ஆசீர்வதித்தவர் ஆசீர்வதிப்பாரே. ஈசாக்கை ஆசீர்வதித்த தேவன் ஆசீர்வதிப்பாரே. ஆசீர்வதிக்கும் தேவன் நம்மை ஆசீர்வதிப்பாரே. ஆசீர்வதிக்கும் தேவன் நம்மை ஆசீர்வதிப்பாரே. ஆசீர்வதிக்கும் தேவன் நம்மை ஆசீர்வதிப்பாரே.